வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் THANGAM TALKS. ஒரு கதை. அதாவது ஒரு நண்பர் ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு துடைப்பதற்கு, அதாவது தரை துடைப்பதற்கு கூட்டுவதற்கு ஒரு வேலைக்கு சென்றார் ஒரு நண்பர். அந்த நண்பர் வந்து உடனே அவங்க இன்டர்வியூ பண்றாங்க அந்த கம்ப்யூட்டர் கம்பெனியில. வாங்க, உங்களுக்கு என்னென்ன வேலை செய்ய தெரியும், சரி தரையை தொடச்சு காமிங்க, கூட்டி காமிங்க என்று தரையை துடைப்பதற்காக துடைக்கிறார். நன்றாக துடைக்கிறார். அவருக்கு பிடிச்சிருச்சு. நல்லா கூட்டி நல்லா கிளீன் பண்றாரு. அதெல்லாம் அந்த இன்டர்வியூ பண்றவருக்கு எல்லாமே பிடிச்சிருச்சு. சரி, உங்களை செலக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கொடுங்க அப்படின்ட்டு அந்த கம்ப்யூட்டர் கம்பெனியில் அந்த நண்பரை கேட்கின்றார்கள். அந்த நண்பர் சொல்கிறார், ஐயா எனக்கு நான் தரை துடைக்கிறவன், எனக்கு வந்து நான் படிக்காதவன், எனக்கு வந்து இமெயில் அட்ரஸ்ல எனக்கு கிடையாது அப்படின்ட்டு திருப்பி கூறுகின்றார். அந்த இன்டர்வியூ பண்றவர், எப்பா இது ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி, இவ்வளவு பெரிய கம்பெனியில் ஒரு இமெயில் அட்ரஸ் கூட இல்லாட்டா எப்படி உன்னை வேலையில் எடுக்க முடியும்? சரி, உன்னை வேலையில் எடுக்க முடியாது என்று அனுப்பி விடுகிறார்கள். அவன் சோகத்தோடு வெளியில் வருகிறார். அப்போது தன் பையில் 10 ரூபாய் இருக்கு. சரி, அடுத்து நம்ம என்னடா வேலை கிடைக்கல, அடுத்து நம்ம என்ன பை செய்வது என்று நினைத்து கொண்டே அந்த 10 ரூபாய் எடுத்து மார்க்கெட்டு போறாரு, ஹோல்சேல் மார்க்கெட்டு. அந்த 10 ரூபாய்க்கு வெங்காயம் வாங்குறாரு. அந்த வெங்காயம் எடுத்துக்கொண்டு அடுத்த தெருவில் போய் விற்கின்றார். கூவி கூவி வெங்காயம் வெங்காயம் என்று கூவி விற்கின்றார். அப்பொழுது அந்த வெங்காயங்கள் விற்று தீர்க்கின்றன. அந்த 10 ரூபாயில் அதிகமாக 10 ரூபாய் லாபம் கிடைக்கிறது. இதே தொடர்ந்து அவர் வெங்காயத்தை விற்று விற்று பெரிய வெங்காய வியாபாரியாக மாறுகின்றார். வெங்காய வியாபாரி மாறிட்டாரு. இவருக்கு நிறைய வருமானம் தெரிஞ்சோடனே எல்லா பேங்க்ல இருந்து ஆள் வருவாங்க. அப்போ ஒரு வங்கி அதிகாரி வந்து, ஐயா நீங்க ஒரு பெரிய ஒரு வியாபாரியா இருக்கீங்க, ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம் எங்களுடைய பேங்க்ல அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்புறம் டீட்டெயிலாம் எழுதிட்டு இருக்காரு. எழுதும்போது உங்களுடைய இமெயில் கொடுங்க அப்படின்னு. இமெயில்லாம் எனக்கு கிடையாதுங்க அப்படின்றாரு. அப்படியா, உங்களுக்கு மட்டும் இமெயில் இருந்தா, அது தெரிந்திருந்தால் நீ எங்கேயோ போயிருப்பீங்க, எங்கேயும் போயிருக்க மாட்டேன். இமெயில் மட்டும் எனக்கு அன்னைக்கு தெரிந்திருந்தால் ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில துடைப்பவனாக, தூய்மை பணியாளராக இருந்திருப்பேன் என்று கூறுகிறார். ஆகவே நண்பர்களே, ஒன்று கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் வருத்தப்படவே கூடாது. உங்களுக்கு திறமை இருந்தால் அடுத்த வாய்ப்பு உங்களை அடுத்த உச்சக்கட்டத்திற்கு கொண்டு போகும். ஒரு வேலையோ ஒரு பதவியோ ஒரு பொருளோ உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் மனம் உடைந்து விடக்கூடாது. அடுத்து நாம் பெரிய முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக மாபெரும் வெற்றி அடையலாம் என்று இந்த கதை மூலம் தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. வணக்கம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம் நண்பர்களே.